மாவரைச்சி கஷ்டப்படாமல் வெறும் பத்து நிமிஷத்தில் மெத்து மெத்துன்னு பஞ்சு போல் அப்பம் செய்யலாம். வாங்க, இதை செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் அரை கப்பு அரிசி மாவு, ஒரு கப்பு ரவை, ஒரு கப்பு கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு கப்பு சீனி இல்லைன்னா சர்க்கரை சேர்த்துக்கோங்க. கூடவே ரெண்டரை கப்பு தண்ணியும் சேர்த்துட்டு நல்லா கட்டி இல்லாமல் கலந்து எடுத்துருங்க. இப்போ ஒரு பத்து நிமிஷத்துக்கு மட்டும் இதை மூடி போட்டுட்டு ஒரு பக்கமாக வச்சுக்கோங்க. பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா இதோட பிஞ்சளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் சோடா உப்பு சேர்த்துட்டு மறுபடியும் இதை நல்லா கலந்துருங்க. மாவோட பக்குவத்தை பாருங்கள், இப்படி இருக்கணும். இப்போ அடுப்பில் ஒரு பணியார கல் எடுத்து வச்சுட்டு கல் நல்லா சூடானதும் தேவைக்கு எண்ணெயும் ஊற்றிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மாவை எடுத்து இந்த மாதிரி ஒவ்வொரு குழியும் நிரப்பிடுங்க. எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக விட்டு பொரிச்சு எடுங்க. இப்போ இதை மூடி போட்டுட்டு உப்பெல்லாம் வந்துட்டு ஓரங்கள் செவக்கிற வரைக்கும் பொரிச்சு எடுங்க. ஓரங்கள் இது மாதிரி செவந்து உப்பெல்லாம் வந்ததும் திருப்பி போடுங்க. திருப்பி போட்டுட்டு அடுத்த பக்கமும் நல்லா பொன்னிறமாக செவந்து வர வரைக்கும் நல்லா பொரிச்சு எடுங்க. பொன்னிறமாக வந்ததுக்கு அப்புறமா எல்லாத்தையுமே எண்ணெயிலிருந்து வெளியில எடுத்துருங்க. இது போலவே மீதி இருக்கிறது எல்லாத்தையுமே பொரிச்சு எடுங்க. இது சாப்பிட்றதுக்கு வெளியில மொறுமொறுப்பாகவும் உள்ள நல்ல பஞ்சு போல ரொம்ப ருசியாக இருக்கும். இது போலவே கடாயில் எண்ணெய் ஊற்றி இந்த மாதிரி அப்பமாவும் பொரிச்சு எடுக்கலாம். எது உங்களோட விருப்பமோ அப்படி செய்யலாம். அப்புறம் என்ன செய்யுங்க, சுவைங்க, ருசிங்க. ரெசிபி பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.